சுதந்திர போராட்ட தியாகி வைரவன் நூற்று பதினெட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு பொதுமக்கள் மாலை அணிவித்து மரியாதை. இந்திய சுதந்திர வரலாற்றில் திருப்பு முனையாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த போராட்டமான வேதாரண்யத்தில் ராஜாஜி தலைமையில் உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் பங்கேற்றவரும் ஆங்கிலேய காவல்துறை அதிகாரிக்கு பாதி முகச்சவரத்தோடு நிறுத்தியதால் ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனை பெற்றவருமான தியாகி வைரப்பனின் நூற்று பதினெட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு வேதாரண்யத்தில் உப்பு தியாகரக நினைவு கட்டிடத்தில் வைக்கப்பட்டுள்ள அவரது திருவுருவ வெண்கல சிலைக்கு பொதுமக்கள், மருத்துவ சமுதாயத்தினர் கலந்து கொண்டு தியாகியின் தியாகத்தை நினைவு கூர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.